என் செல்ல குழந்தையே, இன்று இந்த இலையை நீ தொட்டு விட்டாயானால் நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் என்று அம்மா சொல்லி இருக்கின்றேன். அப்படியானால் இது என்ன இலை என்று நீ பார்த்ததுமே தெரிந்து கொண்டிருப்பாய். ஏனென்றால் நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி. இப்பொழுதிலிருந்தே உனக்கு சதுர்த்தி திதி ஆரம்பமாகிவிட்டது என்பதனால்தான் இன்று நான் உன்னை இதை தொடச் சொல்லி இருக்கின்றேன். என் குழந்தையே, விநாயகருக்கு உகந்த இந்த அரச இலையை நீ தொடும் பொழுது நிச்சயமாக அவரின் அன்பும் அருளும் உன்னை வந்து சேரும். இந்த வாழ்க்கையில் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்களும் உன்னை உடனடியாக வந்து சேர்ந்து உனக்கானதாக மாறிவிடும். பல இன்னல்களை கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது அதிலிருந்து உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும். எவ்வளவோ துன்பங்களை கடந்துவிட்ட இந்த வாழ்க்கை உனக்கு மன நிறைவை கொடுக்கும். நல்ல நேரத்தில் உனக்கான பல நல்ல நிகழ்வுகளை உருவாக்கி தரும். எத்தனை எத்தனையோ பிரச்சனையில் இருந்த என் பிள்ளையை மீட்டெடுக்க விநாயகர் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுவார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, ஒரு சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் உன்னை மிகுதியாக ஆட்டி படைத்தது. அந்த விஷயங்களுக்கெல்லாம் நல்ல தீர்வானது இவர் மூலமாக கிடைக்கும். இவரை எளிதாக உன் வசமாக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் இந்த இலை உன் கைகளில் இருக்க வேண்டும். நாளை அரச இலையின் மீது விநாயகருக்கு தீபத்தை ஏற்றிப்பார். நிச்சயமாக நீ வேண்டிய அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கும். விநாயகருக்கு பிடித்த நெய்வைத்தியங்களை படைத்து நிச்சயமாக என் பிள்ளை அவரிடத்திலிருந்து உனக்கான ஆசிகளை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை தர நினைப்பதை நீ சட்டென்று பிடித்துக்கொள். இல்லை என்றால் அது வேறொருவர் கைகளுக்கு சென்றுவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். பலவிதமான மாற்றங்களையும் திருப்பங்களையும் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் கொடுக்க காத்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் பிள்ளை எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய மனதை நீ தவற விட்டு விடாதே. நீ செய்வது சரியாக இருக்கும் பொழுது யாரேனும் ஒருவர் உன்னிடத்தில் வந்தார் நீ செய்வது தவறு என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் என் பிள்ளையே, அந்த நொடியே நீ புரிந்து கொள்ள வேண்டும் நாம் செய்வது சரிதான் என்று. ஏனென்றால் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் உனக்கு எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் தடுத்து நிறுத்துவது கிடையாது. ஏன் தெரியுமா? அவர்கள் நல்ல பாதையில்தான் சென்று கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை தவறான பாதையாக இருந்தால் கூட அதிலிருந்து அனுபவங்களை கற்றுக்கொண்டு வரட்டும் என்று நினைப்பார்கள். ஆனால் இந்த கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் என்ன நினைப்பார்கள் தெரியுமா? நீ செய்வது சரியான பாதையாக இருந்துவிட்டது என்றால் நிச்சயமாக உன் மனதை காயப்படுத்துவார்கள், உன்னை வேதனைப்படுத்துவார்கள். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் சொல்லி உன்னை மிகுந்த மனவேதனைக்கு ஆளாக்குவார்கள். நீ மறக்க நினைக்கின்ற விஷயங்களை மீண்டும் மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்துவார்கள். இப்பேற்பட்ட செயல்களை எல்லாம் இந்த மனிதர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இதையெல்லாம் கண்ட உனக்கு இந்த வாழ்க்கையில் தெய்வம் ஒன்றுதான் கதி என்ற நிலை வந்துவிட்டது. தெய்வம் மட்டும்தான் நமக்கு எதையும் செய்யக்கூடியவர்கள் என்கின்ற உணர்வு உனக்குள் வந்துவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்ன செய்ய வேண்டும், இனி நாம் எந்த விஷயத்தை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதனை எல்லாம் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எல்லா நேரத்திலுமே என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் நீ உணர்ந்து கொண்டு உனக்கான நல்ல விஷயங்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி இப்பொழுது இன்று உனக்கு இந்த நல்ல விஷயத்தை எடுத்துச் சொல்லி இருக்கிறேன் என்றால் என் பிள்ளை உண்மையாகவே தெய்வத்தின் அருளை நீ பெற்றிருக்கிறாய் என்று அர்த்தம். நாளைய விநாயக பெருமானின் அன்பையும் அருளையும் பெற வேண்டும் என்பது உனக்கு உறுதியாக இருக்கும் பொழுது நிச்சயமாக நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையுமே உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள், இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் என்று இதையெல்லாம் ஓரம் கட்டிவிட்டு நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போகின்ற இவரை மனதார உன் இல்லத்திற்கு வரவழைக்க அரச இலை நிச்சயம் தேவை. அது இருந்தால் அவர் என்ன நினைப்பார் தெரியுமா? இந்த பிள்ளை நம் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கின்றது, நம் மீது எத்தனை அன்பு கொண்டு தன்னை தன்னுடைய இல்லத்திற்கு வரவழைக்கின்றது என்று சொல்லி அவர் நிச்சயமாக மிகுந்த மனமகிழ்ச்சியை அடைவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று நினைத்து விட்ட பிறகு வருகின்ற கஷ்டங்களை கண்டு பயந்து ஓடலாமா? வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் பெற்றுக்கொள்ள நீ எப்பொழுதுமே முழு மனதோடு இருக்க வேண்டாமா? இன்று இந்த நேரம் நான் சொல்கின்ற இந்த விஷயம் என் குழந்தையின் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போடும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏனென்றால் என் பிள்ளையே, விநாயகர் சதுர்த்தியில் நீ அவரினுடைய அன்பையும் அருளையும் பெற்றுவிட வேண்டும் என்பது உண்மையான நிச்சயமான விஷயம் அல்லவா? நான் சொல்லித்தான் இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் சில விஷயங்கள் நான் சொல்லி அதை நீ தெரிந்து கொண்டால் அது இன்னமும் உனக்கு மிகுந்த மன உறுதியை கொடுக்கும். நிச்சயமாக இது நம் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை உனக்கு கொடுக்கும். எல்லா நேரத்திலும் இந்த கஷ்டங்களை கடந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக அனுபவிப்பாய்.
எந்த நேரத்தில் என்ன வந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை அதை உனக்கு தெளிவாக காண்பித்து கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை கடந்து விட்ட பிறகு மற்றது எல்லாம் ஒன்றும் இல்லை என்றாகிவிடும் அல்லவா? எதுவாக இருந்தாலும் சரி என் பிள்ளை, அதை நீ முழுமையான மனநிறைவோடு பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிரு. எந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்று யாராலும் சொல்லிவிட முடியாது என்று எண்ணி பயந்து கொண்டிருக்காதே. உனக்கான நல்ல நேரம் உன்னை மிகவும் அருகில் வந்து பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நீ எதற்காக வருத்தப்படுகின்றாய்? என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளின் விடியலிலும் உனக்கு ஒவ்வொரு தெய்வங்களினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் தொடர்ச்சியாக கிடைத்து கொண்டிருக்கின்றது. அந்த வரிசையில் நாளை நீ விநாயக பெருமானினுடைய அருளை பெற்று அவரின் அன்பை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் என்பதனை புரிந்து கொண்டு சொல்லப்போகின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையாக்க நீ உன்னாலான அத்தனை முயற்சிகளையும் செய்து கொண்டிருந்தாலே போதும். எதிர்வருகின்ற நாட்கள் உனக்கு சந்தோஷமான நாட்கள். இனி வரப்போகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை புரிந்து கொள். துன்பங்கள் வாழ வைக்கும் என்றால் நிச்சயமாக இத்தனை துன்பங்களுக்கு பின்னாலும் உனக்கான நல்ல விஷயம் இருக்கின்றது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எல்லாவற்றையும் தாண்டி என் பிள்ளை இந்த வாழ்க்கையை நீ நிச்சயமாக வாழ்ந்து காட்டுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இனி உன்னோடு இந்த வாழ்க்கையை நீ எப்படி சந்தோஷமாக வாழப்போகிறாய் என்பதனை நானும் சேர்ந்து பார்க்கத்தானே போகின்றேன். நான் உன்னோடு இருக்கிறேன் என்பதை உணர்ந்தால்தான் நீ நிச்சயமாக பயபக்தியோடு இந்த வாழ்க்கையை வாழத் தொடங்குவாய். தெய்வத்தின் அன்பு கிடைத்து விட்டது என்று வாயார சொல்வதை விட அதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தி காட்டுகின்றேன். நிச்சயமாக அதன் பிறகாவது என்னுடைய அன்பை நீ புரிந்து கொள்கிறாயா என்று பார்க்கலாம். என் பிள்ளையே, வராகி அவ்வளவு சாதாரணமாக உன்னிடத்தில் நெருங்கி விடுவதில்லை. அப்படி நெருங்கிக் கொண்டிருக்கிறேன் என்றால் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக மிகப்பெரிய அற்புதத்தை யாரோ ஒருவர் மூலமாக நடத்தி கொடுப்பேன். நாளைய விநாயக பெருமானினுடைய அருளோடு உன் வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான திருப்பம் நிச்சயமாக நடக்கலாம். அந்த திருப்பத்தை என் பிள்ளை நீ மனதார ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் என்றென்றும் உனக்கு நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கமே, எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை எண்ணி வேதனைப்படாதே. எப்பொழுதும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கின்றது என்று நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. எப்பொழுதும் போல உனக்கு மனநிறைவும் தெளிவான எண்ணங்களும் நிச்சயமாக கிடைக்கும். எப்பொழுதும் இல்லாதபடி இந்த வாழ்க்கை உனக்கு முன்னேற்றத்தை காண்பித்து கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அரச இலையை உன்னுடைய பூஜை அறையில் கொண்டு வைத்துவிடு. எண்ணிக்கை 5 அல்லது 7 என்கின்ற எண்ணிக்கையில் வைத்து அதன் நடுவில் தீபத்தை ஏற்று. வெற்றி நிச்சயம் என்பதனை அந்த தீபம் எரியும் பொழுதே என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.